அனைவருக்கும் வணக்கம். Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்கள் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். உலகில் ஜீவ காருண்யமே சிறந்தது அப்படின்னா உயிர்வதை கூடாதுன்னு அர்த்தம். இந்த vedhalam வந்து Vikramadhithan என்ன கதை சொல்லுதுன்னு பாருங்களேன். பதுமபுரம்னு ஒரு ஊர்ல அமுதன் ஒரு அரசன் இருந்தானா. அவனுக்கு காட்டுகள்ல இருக்கிற விலங்குகளை வேட்டையாடுறதும் அவனுக்கு வந்து அந்த விலங்குகள் பத்தி உணர்வுகள் எல்லாம் புரிஞ்சுக்கிறதும் அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதே மாதிரி ஒரு நாள் என்ன பண்ணானா, காட்டுக்கு போனானா. அப்போ காட்டுக்கு போகும்போது ஒரு பெண் பாம்பு வந்து அழுதுகிட்டு இருக்க சத்தம் கேட்டுச்சான். அது கிட்ட போய் பார்த்தோன்னே அந்த பாம்பு கிட்ட கேட்டான், நீ எதுக்கு வந்து இந்த மாதிரி அழுகுற அப்படின்னோடனே, எங்களுடைய பாம்பு கூட்டத்தை வந்து ஒரு கழுகு வந்து தினமும் சாப்பிட்டு இரையாக்கிட்டு இருக்கு. அந்த கழுகு கிட்ட நாங்கள் வந்து சொல்லி வச்சிருந்தோம், இந்த மாதிரி நீ எங்க எல்லாரையும் ஒரே நாளில் சாப்பிட்றாத, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தரையே சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே அந்த கழுகும் ஒத்துக்கிட்டு, இன்னைக்கு வந்து என்னுடைய மகனை சாப்பிட்ற நேரம் வந்திருக்கு, அதனால நான் வந்து ரொம்ப அழுகிறேன், எனக்கு வந்து அவன் ஒரே பையன், இந்த மாதிரி இருக்கும்போது நான் எப்படி என்னோட பையனை அந்த கழுகுக்கு இரையாக்குவேன் அப்படின்னு சொல்லி கேட்டுதான். அதுக்கு அந்த அரசன் சொன்னாராம், அந்த பாம்புக்கு பதில் நான் வந்து இரையாகுறேன், அந்த கழுகு வரட்டும் அப்படின்னோடனே அந்த கழுகு வந்துடுச்சான். வந்து அந்த அரசனை வந்து, சரி நம்ம பாம்பை தான் பிடிக்க வந்தோம், ஆனா நமக்கு பாம்புக்கு பதில் ஒரு அரசனே கிடைச்சிருக்காரு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசன்கிட்ட பேசிட்டு இருந்தான். பேசும்பொழுது, சரி இது நீங்க வந்து எப்படி இருந்தாலும் இறக்க போறீங்க, உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுதான். அதுக்கு அந்த அரசன் சொன்னாராம், நீ இனிமே வந்து உயிரோட இருக்கக்கூடிய பாம்பெல்லாம் விட்டுட்டு இறந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பாம்பை தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு அந்த அரசன் வந்து கேட்டாராம். சரின்னு அந்த கழுகும் நீங்க சொல்ற நிபந்தனைக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை வந்து vedhalam வந்து Vikramadhithan சொல்லி முடிச்சது. அப்படி சொல்லி முடிக்கும் போது ஒரு கேள்வி கேட்டுதான், இதுல யார் வந்து ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்கிறவங்க, அரசனா இல்ல கழுகா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அரசன் வந்து ஒரு உதவி தான் செய்ய போனான், அவனுக்கு நல்ல மனசோட இந்த பாம்புக்கு பதில் தன்னையே இரையாக்கிக்கிட்டான். ஆனா இந்த கழுகு வந்து தனக்கு உண்டான சாப்பாடை வந்து வேண்டான்னு சொல்லி, அதாவது உயிரோட இருக்கக்கூடிய விலங்குகளை அடிச்சுதான் சாப்பிடுவாங்க சாப்பாடா, ஆனா இது வந்து இறந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்றேன்னு சொன்னதுனால அதுக்கு வந்து சாப்பாடு எப்ப கிடைக்குதோ, எப்ப பாம்பு இறக்குறது, எப்ப வந்து சா அதுக்கு சாப்பாடு கிடைக்கிறது, அதனால தன்னுடைய பசியையே தியாகம் பண்ணிச்சு. அதனால கழுகுதான் வந்து சிறந்தது, அதுதான் வந்து ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்குது அப்படின்னு சொன்னாராம். இதுல வந்து உயிர்வதை வந்து செய்யக்கூடாதுங்கிறத கழுகு வந்து பின்பற்றிருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சாராம். இந்த கதை வந்து vedhalam சொல்லி முடிச்சோன்னே, நீ சொன்னது சரியான பதில் தான் அப்படின்னு சொல்லி Vikramadhithan திரும்பவும் அகப்படாம என்ன பண்ணிடுச்சு, முருங்கை மரத்துல போய் ஏறி தொங்க ஆரம்பிச்சிருச்சான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி அடுத்த கதையில நம்ம சந்திப்போம். நன்றி.